வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாருக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஷாட நவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா பூ கட்டுற வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ வந்து கட்டிட்டு இருக்கேன் நான். மல்லிப்பூவு, அப்புறம் சாமந்தி, அதுக்கப்புறம் முல்லைப்பூவு, அப்புறம் ஒரு ஆண்டாள் மாலை ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூத்த நித்திய மல்லி, அதில் வந்து ரோஸு, சாமந்தி எல்லாமே கலர் கலராக இருக்குது. இப்போ வந்து பூவெல்லாம் கட்டி எடுத்து வைக்கணும் நாளைக்கு சாமிக்கு போடுறதுக்கு. குகன் பார்த்தீங்கன்னா நேற்று தாயாரை ரெடி பண்ணி உட்கார வச்சதுலேருந்து இவரு தான் வந்து வாராகி தேவியை வந்து பார்த்துட்டு இருக்காரு. பாருங்க, இங்கேருந்து நகரவே மாட்டேன்றான், இங்கேயே தான் படுத்துட்டு இருக்காரு. பூஜை பண்ணணும்டா எழுந்துடுறான்னா கூட எழுந்துக்க மாட்டேங்கிறாரு. இங்கேயே உட்காந்துக்கின்னு வாராகியை பார்த்துட்டே இருக்காரு. என்னடா இவ்வளோ அழகான ஒரு அக்கா உட்காந்துட்டு இருக்காங்களே வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கானா என்னன்னு தெரியல. எழுந்துருன்னா எழுந்துக்க மாட்டேங்கிறான். தாயாருக்கு வந்து ஆண்டாள் மாலை போட போகிறோம். இப்போ வாராகிக்கு நைவேதனத்துக்கு வந்து வாழலை ஒன்று கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். தாயாருக்கு வந்து நைவேதனத்துக்கோசம் வாழலை. கிருஷ்ண கமலம் பூத்திருக்கு. இது வந்து தாயாருடைய கையில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா பெருசாக பூத்திருக்கு. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் தாயாருக்கு வந்து கையில் இந்த கிருஷ்ண கமலம் தான் கொடுக்க போகிறேன். வெத்தலை கிள்ளிக்கலாம். நம்ம என்னதான் வெத்தலை வந்து கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டு வெத்தலை பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் கிள்றப்பவே. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பூவெல்லாம் கிள்ளிக்கலாம். செம்பருத்தி பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் செம்பருத்தி 3 பூத்து இருக்கு. ஆனால் மேலே ஒன்று இருக்கு, கிள்ள முடியல.
இப்போ இந்த கிருஷ்ண கமலத்தை தாயாருடைய கையில் கொடுக்க போகிறேன். தாயார் இந்த கையில் வச்சுக்க போகிறாங்க. இன்னைக்கு தாயார் கோசமே பூத்தா மாதிரி இருக்குது கிருஷ்ண கமலம். அவ்வளோதான், தேவி கையில் பிடிச்சிக்கிட்டாங்க அழகாக கிருஷ்ண கமலத்தை. இது காப்பு பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே காப்பு கட்டியாச்சு. இதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்ப்பா, ஆனால் வந்து எங்கே காலையில் அவசர அவசரமாக வேலை முடிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுதான் ஒரு மஞ்சள் நூலில் ஒரு விரலி மஞ்சள் வச்சு இப்படி காப்பு கட்டியிருக்கேன். இது வந்து 9 நாள் வந்து என் கையில் இருக்கும். அதுக்கப்புறம் பூஜைலாம் முடிஞ்ச பிறகு தாயாருக்கு ஆரத்திலாம் எடுத்துட்டு மறுநாள் தான் வந்து இதை நான் கழட்டுவேன். இதை கழட்டிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, செடி இருக்கு இல்லையா, செடி மரம் அந்த மாதிரி இருந்தால் மரத்தில் செடியிலலாம் கட்டிடலாம். இதை கீழெல்லாம் போடக்கூடாது. நம்மளுடைய விக்கிரக வாராகி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்ட்டு என்னுடைய குருநாதர் பக்கத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. இது வந்து அகண்ட தீபம் வந்து நேற்று சாயந்தரமே ஏற்றியாச்சு. இந்த தீபம் வந்து நான் 9 நாளும் ஏற்றி வைப்பேன். நீங்கள் வந்து அந்த டைம் கிடைச்சா ஏற்றி வைக்கலாம், இல்லைன்னா குளிர வைக்கலாம். அப்பப்போ பூஜை பண்ணுற டைமில் மட்டும் ஏற்றிக்கிட்டா போதும். பூஜை அறை தனியாக இருக்கிறவங்க அது 9 நாளும் எரிஞ்சிட்டு இருந்தாலும் நல்ல விஷயம்தான். இது தாயாருடைய பாதம், இது வராகியுடைய பாதம். அதில் வந்து நெல் கொட்டி நெல் போட்டு அதுக்கப்புறம் ஒரு விரலி மஞ்சள் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், அப்புறம் 2 கண்ணாடி வளையல், குட்டி வளையல் வச்சுருக்கேன். நம்ம விநாயகர் பெருமான் இவரும் அமர்ந்திருக்காரு தாயாருடைய பூஜையில. முதல்ல இவரை வழிபட்டுட்டு தான் நம்ம எல்லா பூஜையும் பண்ணணும். அவருக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நவதானியம் விதைச்சோம் இல்லையா, அது நல்லா வளர்ந்துருக்கு. இதுவும் வந்து காலையில தான் எடுத்துட்டு வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
தாயாருடைய வஸ்திரம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு வந்து நாராயணி பட்டு. இது பார்டர் ரொம்ப நல்லா பெருசாக இருக்குது அப்படின்றதுனால தாயாருக்கு இந்த புடவையை நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். கலரு பார்டர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது தாயாருக்கு. அப்படியே மரகத கோட்டை மகாவராகி இல்லையா, அதனால தேவி வந்து அப்படியே அழகாக ஒரு மகாராணி மாதிரி அமர்ந்திருக்கா வீட்டில். தாயாருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உலக்கை வச்சுருக்கேன். இது வந்து கருங்காலி உலக்கை தாயார் பக்கத்தில். தாயாருக்கு தலையில் அழகான ஒரு கிரீடம், அதுக்கப்புறம் அன்னை போட்டுன்னு இருக்க அந்த அணிகளெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் புல்லாக்கு, மூக்குத்தி இதெல்லாம் போட்டுட்டு அன்னை வந்து அப்படியே பேசுகிற மாதிரி தத்ரூபமாக உட்காந்துட்டு அவ்வளோ அழகாக வீட்டில் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கா தேவி. அவ விழிய பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. நேற்று ஷார்ட்ஸ் போட்டதுலேருந்துமே நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க, அக்கா வாராகி ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தாயார் வந்து எல்லாருக்குமே நல்ல அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு என் தாயை இந்த ஆஷாட நவராத்திரியில நான் வேண்டிக்கிறேன். தாயார்கிட்ட எல்லாருமே ஒரு ஒரு கோரிக்கையை சொல்லியிருக்கீங்க. அது எல்லாமே அன்னை கிட்ட சொல்லி நான் இந்த ஆஷாட நவராத்திரியில பூஜை பண்ணுவேன். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி என் தாய் வாராகியை நான் எப்பவுமே மனசார வேண்டிட்டே தான் இருப்பேன் உங்களுக்கோசம். இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, இன்னைக்கு குரு நாள் வேற. அதனால என் குருநாதரும் இந்த பூஜையில அமர்ந்திருக்காரு. இன்னைக்கு அஸ்வாரூடா வாராகியும் ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வஸ்திரம் வந்து மெரூன் கலர்ல சின்ன சின்னதாக கண்ணாடி வச்ச மாதிரி அந்த ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப அழகா இருக்காங்க தாயாரும் இன்னைக்கு. அதுவும் குருவின் பக்கத்துல அமர்ந்திருக்காங்க. ஏன்னா இவங்க குருமண்டல சொரூபிணி இல்லையா, அதனால தாயார் வந்து என் குருவின் பக்கத்துல இன்னைக்கு அமர்ந்திருக்காங்க. வந்து தாயாருக்கு காய்கறிலாம் வச்சிருக்கேன். என்னென்ன காய்கறின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். வாழைப்பூவு, அப்புறம் வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி, காராமணி, கொத்தவரக்காய், அப்புறம் வெண்டைக்காய், இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம் இன்னைக்கு. அப்புறம் நெய்வேதனம்னு பார்த்தோம்னா எலுமிச்சம்பழம் சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், கருப்பு மூக்கடலை, இதெல்லாம் வந்து தாயாருக்கு நம்ம நெய்வேதனமாக வச்சுருக்குறோம். அப்புறம் பானகம் நைவேதனமாக வச்சுருக்கேன். அப்புறம் நாகப்பழம், இன்னைக்கு நாகப்பழம் கிடச்சிது, அதனால நாகப்பழமும் நைவேதனமாக வச்சாச்சு. தாயாருக்கு 108 போற்றிகளும் சொல்லியாச்சு. அப்புறம் விநாயகர் பெருமானையும் முதல்ல நமஸ்காரம் பண்ணியாச்சு. இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியுடைய முதல் நாள் பூஜை வந்து தாயாருடைய அனுகிரகத்தால ரொம்ப சிறப்பா நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்க எல்லாருமே இதே மாதிரி பூஜை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன். தாயாருடைய அனுகிரகம் வந்து எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கும்.
இப்போ நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, அக்கா பீரியட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பூஜையை ஆரம்பிச்சுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் அதுக்கப்புறமா ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்க அந்த பூஜையை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் சரியாயிட்ட பிறகு நீங்க பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை வீட்டில் யாருன்னா இருந்தாலும் சரி விளக்கேற்றலாம், இல்லை பசங்க கிட்ட சொல்லி கூட நீங்க பூஜை பண்றதா இருந்தா பண்ணிக்கலாம். நீங்க வந்து இந்த 3 நாள் கழிச்சு பூஜை பண்ணா போதும். இல்லை இந்த 9 நாள் கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பஞ்சமி அஷ்டமி இந்த 2 நாள்ல வந்து நம்ம பூஜைலாம் செஞ்சுக்கலாம் வாராகி தாயாருக்கு. வாராகி பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியோடைய படை தலைவி இல்லையா தாயார். கால் மேல கால் போட்டு எவ்வளோ அழகா அமர்ந்து அப்படியே அருள் பாலித்து கொண்டு அவ்வளோ அழகா இருக்கா தாயார். வந்து தேவியை பார்த்துட்டே இருக்கிறோம் போல இருக்கு. நேற்று அப்படிதான் ஆயிடுச்சுன்னா பாருங்க, 1 மணி வரைக்கும் தாயார் அலங்காரம் பண்ணிட்டு எனக்கு இங்க இருந்து எழுந்திரிச்சு போறதுக்கே மனசு இல்லை. போறேன் வரேன் போறேன் வரேன் தாயாரை வந்து வந்து பார்த்துட்டு போறேன் நான். அந்த அளவுக்கு தேவி வந்து கூப்பிட்டு பக்கத்திலேயே அமர வச்சுக்கிறா. அதுதான் தாயாருடைய அந்த மன கருணை, அவளுடையது அப்படியே கருணை கடல் என் தாய் வாராகி வந்து. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுட்டே இருக்கீங்க, எந்த சைஸ் வாராகி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எந்த அளவுக்கு சின்ன சைஸாக தாயாரை வச்சு வழிபடுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு நல்லது தான். ஏன்னா தாயாரை ரொம்ப பெருசாக வச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி நெய்வேதங்க, அபிஷேகம் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும். அதனால வந்து சின்ன சைஸ் வச்சாலே போதுமானது தாயார். அதுலேயே நம்மளுக்கு நல்லா அருள் பாலித்து நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே காரிய சித்தியாகும். அன்னை அதுலேருந்தே நல்லா அனுகிரகம் பண்ணுவா. பெரிய சிலை வச்சாதான் நம்மளுக்கு தாயார் அனுகிரகம் பண்ணுவா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ நான் கூட வந்து எல்லா வழிபாடு முறைகளும் எனக்கு தெரியும். ஆனால் நான் இன்னும் கூட பெரிய விக்கிரகம் வாங்கி வச்சு கூட வழிபடலாம். ஆனால் நான் அப்படி செய்யவே மாட்டேன். தாயார் வந்து என் குருநாதர் கையால் வாங்கினதுனால தாயார் இந்த தாயாரை வச்சே தான் என்னுடைய காலங்கள் வரைக்கும் நான் அன்னைய வழிபாடுகள் செய்வேன். அதனால பெரிய சிலை தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு சின்ன சிலையா இருக்கோ அந்த அளவுக்கு தாயார் வந்து அனுகிரகம் பண்ணுவா. மரகத கோட்டை மகாவாராகியோடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.